அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொலியில் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம் எதை பற்றினதுன்னா, அதுவும் எந்த ஒரு தலைப்பினுடைய அடுத்த பாகம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, real appearance of unemployment, அதாவது உண்மை வேலையில்லா திண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையினுடைய உண்மையான பக்கம், உண்மையான தோற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் அதனுடைய அடுத்த பாகம். அதில் இந்த காணொலியில் என்ன சொல்கிறேன்னா, கடந்த காணொலியில் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த மாதிரி ஸ்விக்கி, சொமேட்டோ இந்த மாதிரி ஃபுட் டெலிவரின்னு சொல்லக்கூடிய அந்த உணவு பொட்டலங்களை ஒப்ப நம்ம ஒப்படை ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ஒப்படைக்கிற ஒரு பணியில் பணியுமே வந்து நல்லா யோசித்து செய்ய வேண்டிய பணி, அதில் நிறைய முன்னேற்றம் வேணும்னு சொல்லி கடந்த காணொலியில் பேசியிருந்தேன். அந்த அதனுடைய ஒரு நல்ல ஒரு விளைவாக இப்போ நேற்று நாமக்கல்லில், அதுவும் குறிப்பாக அந்த நல்லிப்பாளையம் பா இது சொல்லுவாங்க, மேம்பாலம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கிட்ட வந்து சில நபர்கள் தகவல்லாம் சேகரிச்சுட்டு இருந்தாங்க. எப்படி வசதியெல்லாம் மேம்படுத்தலாம்னு அரசாங்க தரப்புல இருந்து ஒரு வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி தகவல்லாம் சே சேகரித்து ஒரு பின்னோட்டம்லாம் வாங்கினாங்க, என்னென்ன வசதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் ஒரு குறுகிய நேரத்தினால என்னாச்சுன்னா எல்லா தகவலையும் அங்கே சொல்ல முடியல, அந்த பேப்பரில் எழுத முடியல. அதனால தான் காணொலியை ப பதிவிடலாம் அப்படின்ட்டு இந்த காணொலியை தயார் பண்ணினேன். இந்த காணொலியில் நான் உங்களோட உங்கள் கூட பகிர்ந்து போகிறது என்னென்னா, என்னென்ன மாதிரி அந்த ஃபுட் டெலிவரின்னு சொல்லக்கூடிய அந்த என்ன சொல்கிறதுனா ஸ்விக்கி, சொமேட்டோ, அப்புறம் இன்னும் யூபர், அப்புறம் செப்டோ, இந்த மாதிரி பல ஃபாசிஸ்னு ஃபிசோச ஃபாசிஸ்னு ஒன்று வரும். அதுவும் உணவு அவங்க உணவு செஞ்சு விற்பனை பண்ணுறவங்க. அந்த மாதிரியான நிறுவனங்களில் எப்படி நம்ம இது பண்ணலாம், எந்த மாதிரியான வகையில், எதனுடைய வகைக்கு கீழே, என் என்னுடைய எதனுடைய தரப்புக்கு கீழே நம்ம பிரிக்கலாம் அப்படின்னா, கண்டிப்பாக அசைவம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு விரும்பாத நபர்கள் நிறைய இருப்பாங்க. நானுமே அசைவம் அந்த ஸ்விக்கியில் ப ஒரு பகுதி நேரமாக பணிபுரியும் போது அந்த அசைவ உணவுகள்லாம் வந்து ஃபுட் டெலிவரிக்கு எடுத்துகிட்டு போகிறது ரொம்பவே வந்து இது ப ஒரு கஷ்டமாக தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த அந்த அசைவ உணவுகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு விருப்பம் உள்ளவங்க தனி, சைவ உணவுகளை மட்டும் எடுத்துகிட்டு போகிறவங்க தனின்னு பிரிச்சுட்டா இந்த பிரச்சனை அந்த ஒரு ஒரு மனஸ்தாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். அதே மாதிரி நான் ஏற்கனவே முன்னாடி காணொலியில் சொல்லியிருக்கிறேன், அதில் உள்ள வசதிகளும் ஏற்படுத்தணும். அதாவது அந்த பணியில் ஈடுபடுறவங்க ஒரு இரவு நேரமாச்சுன்னா ஒரு இடத்துல ஒரு பாதுகாப்பாக தங்கி அங்கே மொபைல் சார்ஜ் போட்டுக்கிறதா இருக்கட்டும், அல்லது ஒரு எலக்ட்ரிக் வாகனம் சார்ஜ் போடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான வசதிகள்லாம் ஏற்படுத்தணும். அது முன்னாடி காணொலியில் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொன்ன விஷயந்தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னொன்று இஎஸ்ஐ பிஎஃப்லாம் பிடிக்கிற மாதிரியான கேள்விலாம் கேட்டிருந்தாங்க நேற்று என்னை சந்தித்த நபர்கள். அது எல்லாமே அதில் பதில் கொடுத்துருந்தேன். இஎஸ்ஐ பிஎஃப் பிடிக்கிறது கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயந்தான். அதே மாதிரி இப்போ வாகனங்கள் பயன்படுத்துறதில் கண்டிப்பாக அதனுடைய ஒரு பராமரிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இப்போ இப்போ எப்படி இஎஸ்ஐ பிஎஃப் அப்படிங்கிறது முக்கியமோ, பிஎஃப் எப்படி முடிக்க பிடிக்கிறாங்களோ அதே மாதிரி ஒவ்வொருத்த அந்த இந்த பணி இந்த துறையை பொறுத்த வரைக்கும் வாகனத்துக்கான பராமரிப்பு செலவுக்கும் கொஞ்சம் பிஎஃப் மாதிரி ஒரு தொகையை அவங்க நிறுவனத்தை இப்போ ஸ்விக்கினா ஸ்விக்கி தரப்புலேருந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பங்களிப்பை கொடுக்கணும். ஏன்னா எப்படியும் வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் இல்லை ஐயாயிரம் அல்லது ப பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா அந்த வாகன பராமரிப்பு பண்ணணுன்னா அந்த வாகனோட வாகனத்தை தயார் பண்ணுற உற்பத்தி பண்ணுற நிறுவனங்கள் சொல்கிறாங்க. ஆனால் அது அதுலேயும் பார்த்துட்டோம்னா இப்போ பெட்ரோல் வாகனம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஆயில் மாற்றுறது, அப்புறம் வேறு என்ன சொல்கிறதுன்னா என்ஜின் ச சர்வீஸு பண்ணுறது, அந்த மாதிரி வ வண்டியில் உதிரி பாகங்கள் மாற்றுறது, இந்த மாதிரிலாம் நான் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ ஒன்றா அந்த வ வாகனம் வாகனத்துக்கு பராமரிப்புக்கு ஒரு செலவுக்கு அவங்க நிறுவனத்தால் முடிஞ்ச தொகை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஆயுள் அந்த இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத அந்த வாகனத்துக்கு போட்டு கொடுத்துடணும். அந்த வா வாகனத்துக்கான இன் இப்போ இன்சூரன்ஸ்னால் இது வரைக்கும் பார்த்துட்டோம்னா ஏதாவது சேதமானால் தான் அதை நம்ம மாற்றிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு ஒருக்க இந்த நிறுவனத்தில் அந்த ச ஃபுட் டெலிவரி நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மாதம் ஒருக்கா கண்டிப்பாக பராமரிப்பு பண்ணி ஆகணும். அந்த பராமரிப்பு பண்ணுறதுக்கு இன்சூரன்ஸு இது பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணுற மாதிரி பிரதியிடுற மாதிரி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த இன்சூரன்ஸ்லேருந்து எவ்வளோ குறிப்பிட்ட எவ்வளோ தொகை முடியுதோ அது கொடுத்தா போதும், இவ்வளோ தான். ஏன்னா மொத்த தொகையும் வந்து அவங்க எடுத்து செய்கிறதுக்கு பதிலாக அந்த ஒரு குறிப்பிட்ட பங்களிப்பு கொடுத்தா போதும். அது நான் கண்டிப்பாக ஒரு ஆதரவாக ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு உதவும் கரமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்துட்டோம்னா இப்போ சாப்பாடு உணவு இதை வந்து எடுக்க போகிறாங்க அப்படின்னா ஹோட்டலில் ரொம்ப நேரம் ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு மேலே காத்திருக்க வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க ஏதாவது அந்த அந்த ஹோட்டல்லையே அந்த உணவகத்துலேயே என்ன பண்ணணும்னா அவங்க சாப்பிட்றதுக்கும் உணவு ஏற்பாடு பண்ணணும். ஒரு க கால் மணி நேரம் வரைக்கும் இல்லை அல்லது கால் மணி நேரம்னா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், கால் மணி நேரம் அது அதுவே அதிகம்தான். ஒரு ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் தான் வந்து பொறு பொறுமையாக உட்காந்துருக்க முடியும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா பொறுமையை இழந்துருவோம். அந்த ஒரு இப்போ ரொம்ப நேரம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் உட்கார வச்சாங்க அப்படின்னா சாப்பாடு அவங்களுக்கு அங்கே கொடுத்தே ஆகணும். சாப்பாடு கொடுத்து சாப்பாடு போட்டு அதுக்கப்புறம் அனுப்பிக்கணும். இல்லைன்னா வந்து வெயிட்டிங் சார்ஜ் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஏன்னா வெ வெயிட்டிங் சார்ஜ் காத்திருப்பு கட்டணம் அப்படிங்கிறது கொடுக்கறதே இல்லை. இன்னொன்று அடுத்தபடியாக பார்த்துட்டோம்னா ஒவ்வொரு ஆர்டருக்கும் குறைஞ்சபட்சம் கட்டணம் அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா இருபது ரூபா இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு நாளில் ஒரு என்ன சொல்கிறதுன்னா வாழ்வாதாரத்துக்கு தேவையான ஒரு வருமானத்தை எடுக்கிறதுக்கே நம்ம பல ஆர்டர்களை நான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அதை ஆர்டர் போடுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கு- குறைவான உணவகத்தை உணவை இது பண்ணிடுறாங்க, ஆர்டர் ப பண்ணுறாங்க. அது அவங்களோட விருப்பம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணுறதுல ப நேர செலவு பார்த்துக்கோங்க. ஒரு கால் மணி நேரத்தில் இருந்து அரை மணி நேரம் வரைக்கும் அந்த ஒரு உணவை போய் எடுத்து அதை டெலிவரி பண்ணுறதுல நேரத்தை செலவிடுறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு வாழ்வாதாரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாங்க அல்லது பத்து மணி நேரம் வேலை செய்கிறாங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவா நம்ம கண்டிப்பாக அந்த பணியில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம பண்ணணும். இவங்க ஒரு இருபது ரூபாய்க்கு போட்டு அப்போ அதுவும் வந்து கூடுதலாக ஒரே ஹோட்டலில் ஒரே உணவகத்தில் கூடுதலான ஆர்டர்களை எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இப்படி தான் வந்து கொடுக்குறாங்க. அது ஏமாத்திரம் என்ன எந்த அளவுக்கு பத்தும்? ஏன்னா அங்கே அந்த இடத்துல நேரத்தை செலவு பண்ணுறதும் அவங்க தான், நே- நேரம் செலவாகிறதும் அவங்க தான். இப்படி கூடுதலான உணவகங்களை சேர்க்கும்போது கட்டணத்தை குறச்சிட்றாங்க. அப்படி இருக்கக்கூடாது. க எத்தனை உ- உணவு உணவு அதாவது உணவு பொ பொட்டலத்தை சேர்த்தாலும் ஒரே உணவகத்தில் அதில் அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் இப்போ இருபது ரூபான்னா ஒரே நேரத்தில் ஒரே உணவகத்தில் போய் எடுக்கிறவங்களுக்கு இருபது ரூபா இருபது ரூபா அப்படின்னு போடுங்க. மூணு நாலுனா வந்து அறுபது, அப்புறம் நாலுனா எட்டு, அஞ்சுனா நூறு. அப்போ எண்பது ரூபா நூறுரூவா அவங்க எடுத்தாகணும். அப்படி இல்லாமல் க அந்த கட்டணத்தை குறைக்கிறது மிக மிக தவறு. அதுவுமே க கட்டுப்படி ஆகாது. ஏன்னா நேரத்தை செலவு பண்ணுறாங்க அவங்க. ரெண்டு உணவு ரெண்டு இடத்துல போய் உணவத்தை உணவை டெலிவரி பண்ணிட்டு வராங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் செலவாகும். நீங்கள் அதில் பார்த்தோம்னா தெரியும். அப்போ நேரத்தை பொறுத்து நம்ம அந்த கட்டணத்தை முடிவு பண்ணணும். இப்போ ஒரு கொ- குறைஞ்சது ஒரு முந்நூறு மீட்ரு ஐநூறு மீட்ரு அல்லது ஒரு கிலோமீட்டர் இருக்கிறாங்க அப்படின்னா சட்டுன்னு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் உள்ள போயிட்டு நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம். அப்போ வந்து நீங்கள் என்ன சொல்கிறதுன்னா நேரத்தை எந்த அளவுக்கு அவருக்கு அந்த டெலிவரி பண்ணுறவருக்கு சிக்கனம் பண்ணி கொடுக்குறீங்க, சேமித்து கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு அந்த உணவினுடைய ஒரு கட்டணம் குறைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு இது சொல்லலாம். ஆனால் நேரத்தை நேரம் அதிகமாக எடுத்தது தொலைவும் அதிகமாக வச்சு அது கட்டணத்தை குறைவா கொடுத்தாங்கன்னா அது யாருக்கும் கட்டுப்படி ஆகாது. இன்னொன்று, பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டரில் போனால் சில நேரங்கள், அதுவும் நான் இந்த திங்கட்கிழமையிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் எவ்வளோன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. இது வந்து இது ஏற்பு ஏற்புடையதாக இல்லை. சொமேட்டோலாம் அதிகமாக கொடுக்குறாங்க. அளவுக்கு அதிகமாக கொடுக்குறதும் தவறு, அளவுக்கு குறைவாக க கொடுக்குறதும் தவறு. ஏன்னா சொமேட்டோவில் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்விக்கிலேருந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கட்டணத்தை உயர்த்தி கொடுக்குறாங்க. ஆனால் ஸ்விக்கிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ச சீனா கம்பெனி தான். ஆனால் சீனா கம்பெனியாக இருந்தாலும் நம்ம நாட்டுக்குள்ளார அவங்க ஒரு நேர்மையாக என்ன கட்டணம் சொன்னாங்க சொல்கிறாங்களோ அதை அந்த கட்டணத்துக்கான தொகையை சரியாக தொ வங்கிக்கு அனுக்கி அனுப்பிடுறாங்க. ஆனால் சொமேட்டோ அப்படி கிடையாது. சொ சொமேட்டோ என்கிட்டையுமே ஒரு ரெண்டாயிரரூவா ஏமாற்றிருக்கிறாங்க கொடுக்காம. அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, சரியான கட்டணமாக இருக்கணும். ஒரு கிலோமீட்டருக்கு நீங்கள் வாகனத்தில் இருசக்கர வாகனம் மோட்டார் வாகனமாக இருக்கட்டும் அல்லது இந்த எலக்ட்ரிக் வாகனமாக இருக்கட்டும். ஏன்னா சைக்கிள்னால் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா அப்படி அந்த மாதிரியான ஒரு இதில் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு அஞ்சு ரூபா அப்படிங்கிற மாதிரியான கட்டணத்தில் கொடுக்குறாங்க. ஆனால் நியாயப்படி பார்த்தா சைக்கிளில் போகிறவனுக்கு தான் வந்து நிறைய கொடுக்கணும். காரணம் என்னென்னா அவங்க உடலில் இருக்கிற ஆற்றல் நிறைய நிறைய இழக்கிறாங்க, நிறைய அவங்க சாப்பிட வேண்டியதாக இருக்குது, உடல் அசதி சோர்வுலாம் ஆகுது, இந்த மாதிரிலாம் ஆகுது. ஆனால் இப்போ சை சைக்கிள்னு சொல்லக்கூடிய வா வாகனத்தில் போகிறவங்க மிக மிக குறைவாயிட்டாங்க. ஆனால் இருசக்கர சக்கர வாகனத்தில் தான் பெரும்பாலும் போகிறாங்க. அப்படி போகும்போது ஒரு கிலோமீட்டருக்கு பத்து ரூபா அப்படிங்கிற ஒரு கட்டணத்தை வைக்கணும். அதுவும் தொலைவு பொறுத்து. எப்படின்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர்னால் அதில் எவ்வளோ தொகை கொடுக்கலாம், அதே பத்து ப ப பன்னெண்டு பதினஞ்சு கிலோமீட்டர்னா அதுக்கு எவ்வளோ கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம். ஏன்னா தொடர்ந்து ரொம்ப நீண்ட தொலைவு ஒரே வாகனத்தில் ஒரே ஆர்டருக்காக போகிறாங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் வரைக்கும் அவங்களுக்கு நேர இழப்பு ஏற்படுது. அதை வந்து சரி பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணணும்னா ஏற்கனவே சொன்னது தான், இந்த அசைவ உணவு சைவ உணவு, அதாவது சிக்கனு மட்டனு இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை கொண்டு போகிறவங்களுக்கு அவங்கவுங்களுடைய விருப்பத்தில் விட்டுறணும். அதே மாதிரி என்னென்னா எல்லா உணவகங்களையும் இணைக்கணும். எல்லா உணவகங்களையும் இணைத்து இணைச்சி என்ன அந்த அவங்க அந்தந்த உணவகத்தினுடைய நட்சத்திர குறியீடுபடி ஆர்ட்ரு பண்ண வைக்கணும். இதில் வந்து குறிப்பாக அவங்க ஸ்விக்கி சோமேட்டோ அவங்க போய் பார்த்து என்ன சொல்கிறதுனா மானிட்டர் பண்ணி சூப்பர்வைஸ் பண்ணி அவங்க அவங்களுடைய கோட்பாடுக்கு தகுந்த மாதிரி அந்த உணவகம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவங்க அந்த க உணவகத்தை மாற்றுற மாதிரிலாம் இருக்குது. ஆனால் இது நம்ம நடைமுறையில் எல்லா ஒரு உணவகத்துக்கு அந்த மாதிரியான வாய்ப்பு கிடச்சி இன்னொரு உணவகத்துக்கு வாய்ப்பு கிடைக்காம போச்சுன்னா என்ன ஆகுதுன்னா நஷ்டமாயிடுது. எல்லா உணவகங்களும் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கு, ஏன் தள்ளு வண்டியில் இப்போ தள்ளு வண்டிக்காரங்களோட பழக்கம் வச்சுருக்கிறவங்களும் எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகும், மக் அவங்க நடந்து போய் எல்லாம் அந்த நேரம் செலவு பண்ணி அவங்க போய் அங்கே சாப்பிட்டு வர்றதுக்கு பதிலாக பக்கமாக இருக்கிற அந்த ஒரு தள்ளு வண்டியிலையோ இல்லை எந்த ஒரு இடம், ஏன்னா தள்ளு வண்டி அப்படிங்கிறது வந்து அடுத்த அந்த ஒரு மக்களினுடைய ஒரு என்ன சொல்கிறதுனா இப்போ ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு அடிப்படை பொருளை ஒரு சின்னதாக ஒரு கடையை ஆரம்பித்து அவங்க செய்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து நம்ம எடுத்து கொண்டு போய் கொடுக்குற மாதிரியான ஒரு வசதி ஏற்படுத்தினா அவங்க அதுலேயும் நம்ம என்ன பண்ணலாம்னா வருமானம் பார்க்கலாம். இன்னொன்று இப்போ இரவு நேரத்தில் காவல்துறையினர் காவலர்கள் பணிபுரிகிறாங்க அப்படின்னா அவங்களும் வந்து நேரடியாக போய் அந்த உணவகத்தில் சாப்பாடு வாங்கிட்டு வர வாங்குகிற ஒரு பிரச்சனை என்னென்னா சிலர் காசு கொடுக்குறாங்களாமா, சிலர் காசு கொடுக்காம போகிறாங்களாமா. அப்போ என்ன ஆகும்னா காவலர்கள் எல்லாருக்குமே வந்து கட்டாயம் இதில் தான் ஆர்டர் போட்டு அவனை போட்டு சாப்பிடுங்க, காசு காசு கட்டுங்க, ஆன்லைன் ஆன்லைன் தான் ஆன்லைனில் காசு கட்டி சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை ஒரு வசதியை ஏற்படுத்திட்டா இவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். யாருக்கு ஃபுட் டெலிவரி டெலிவரியில் இருக்கிறவங்களுக்கு, அந்த தள்ளு வண்டியில் ஹோட்டல் வச்சுருக்கிறவங்களுக்கு விடிய விடிய இரவு நேரத்தில் கண் முழிச்சு கஷ்டப்பட்டு உணவு உணவு தயார் பண்ணி அதை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் இருக்கும். இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு அம்மா உணவகம் முதற்கொண்டு எல்லா உணவகங்கள்லேயும் நம்ம இணைச்சே ஆகணும். அப்படின்னா தான் உணவகங்கள் மொத்தம் எத்தனை இருக்குது, அதில் எவ்வளோ உணவு வீணாகுது, அந்த உணவை வீணாகாமல் நம்ம எப்படி தடுக்கலாம், உணவு ஒரு வேளை அதிகமாகிடுச்சுன்னா அதை எப்படி நம்ம ஒரு இல்லாதவங்களுக்கு நம்ம நகர்த்தலாம், இது எல்லாத்தையும் நம்ம திட்டமிட முடியும். அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு விஷயமும் நமக்கு தேவைப்படுது. அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா வந்து அந்த ஃபுட் டெலிவரியில் வேலை செய்கிறவங்களுக்கு பர்சனல் லோன் பர்சனல் லோன் அப்படிங்கிறது க ஒவ்வொருத்தருக்கும் தேவைப்படும். காரணம் காரணம் என்னென்னா அதில் லோன் சரியான ஒரு க்ரெடிட் க்ரெடிட் ஸ்கோர் வச்சுருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது ஒரு பர்சனல் லோன் அப்படிங்கிறது கிடச்சிதுன்னா நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். அவங்களுடைய வ வசதி வாய்ப்புகளையும் ஏ ஏற்படுத்திக்குவாங்க. இன்னொன்று இது மூலம் பொருளாதாரமும் வந்து மு ஒரு முன்னேற்றம் அடையும். ஏன்னா ஒரு பர்சனல் லோன் கிடைக்கும்போது அவங்களுடைய சொந்த செலவுகள் பார்த்துக்குவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதே மாதிரி உடல் ஒரு இது ப உடல் குறைபாடுகளை சரி பண்ணிக்கவும் இஎஸ்ஐனுடைய வசதி கட்டாயம் தேவைப்படுது. அதில் கேட்டிருக்கிறீங்க, அதனால் அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்தபடியாக பிஎஃப் பிஎஃப்பும் இருக்கணும். பிஎஃப் கார்டு வந்ததுக்கப்புறம் பிஎஃப் கார்டு எல்லாருடைய கையிலையும் ஒப்படைச்சதுக்கப்புறம் நீங்கள் பிஎஃப் பிடிக்க ஆரம்பிங்க. ஏன்னா பிஎஃப் நீங்கள் பாட்டுக்கு பிடிச்சிருவீங்க, அதுக்கப்புறம் அந்த கார்டு வர வராமல் போச்சுன்னா மறுபடியும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா என்கிட்ட வந்து க ஒரு புகார் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. என்னங்க நீங்கள் வந்து சொன்னீங்க இந்த மாதிரி இபிஎஃப்ஓனுடைய இதெல்லாம் தவறான விஷயங்கள்லாம் சொன்னீங்க, ஆனால் இன்னும் வந்து மாறாமல் இருக்கிறாங்க. இபிஎஃப் கார்டு வருதுன்னு சொன்னாங்க, அதையும் காணோம். நாங்கள் என்னங்க பண்ணுறது, பிஎஃப் காசு பிடிச்சிட்டாங்க, இப்போ கா அந்த காசுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதுக்கும் வந்து ஒரு பிரச்சனையை எழுப்பிட்டு இருப்பாங்க. அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் நல்லா கராராக பாருங்கள். அதே மாதிரி இப்போ அந்த ஃபுட் டெலிவரியில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட மாதங்களுக்கு ஒரு முறை, அது மூன்று மாதங்களாக இருக்கட்டும் அல்லது மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களுடைய ஒரு விருப்பத்திலே விட்டுறேன், எத்தனை மாதங்களுக்கு ஒருக்கா அவங்கள ஒரு இஎஸ்ஐயில் போய் அந்த ஒரு ஹெல்த் செக்கப் எடுத்து அந்த மாதிரி ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு கொண்டு வந்து அது அப்லோட் பண்ணிடணும் அந்த ஆப்லேயே. அப்படி பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, இவங்க தாராளமாக போய் அந்த உணவுப் பொருளை தொட்டு கையில் எடுத்துகிட்டு கொண்டு போய் டெலிவரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் கொண்டு வரணும். இன்னொன்று, அவங்க வச்சுருக்கிற வாகனங்களினுடைய ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டும் வேணும். வேணும் வாகனம் சரியில்லை அப்படின்னா அவங்க திரும்ப அதை ஒரு பழுது பார்க்குறதுல ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அதையும் மாற்றணும். அது இது மாதிரி நிறையா விஷயங்கள் ஒரு மேம்பாட்டு முறைகள் இதில் கொண்டு வரணும்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். என்னோட இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க. நான் அடுத்த காணொலியிலையும் இதனுடைய தொடர்ச்சி இருந்ததுன்னா, ஏன்னா இப்போ ஒரு குறுகிய நேரத்தில் இந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறதுக்காக ஒரு சில தகவல்கள் மட்டும் சேவ சேகரிச்சிருக்கிறேன். இதை தாண்டி என்னென்ன தகவல்கள் இன்னும் விடுபட்டிருக்கோ கண்டிப்பாக அடுத்த காணொலியில் நான் உங்களை அது மூலமாக வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.